ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன சமைக்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சமைக்கிற பாப்போம். நண்டு கறி வைக்க போகிறேன், கீரை வர பருப்பு பால் கறி வைக்க போகிறேன், வச்சு சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து தொடர்ச்சியாக வந்து வீட்டை வந்து சமைக்கல. காரணம் வந்து அம்மா வந்து ரெண்டு நாள் இல்லை. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களுமே வந்து tailoring வேலையாக இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், போன வீடியோவில் போட்டிருப்பேன், சட்டை எல்லாமே வந்து தச்சு கொண்டிருக்கிறோம்னு சொல்லி. சட்டையை பார்த்தீங்கன்னு சொன்னால் தச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் அம்மா என்ன முதலெல்லாம் அம்மா என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்தந்த டைமுக்கு வந்து கூடுதலாக வந்து நேரத்துக்கு விடிய ஒளிமினோடனே அம்மா தான் டீ போட்டு தருவா. டீ போட்டு தந்த அப்புறம் நாங்கள் முகம் எல்லாம் கழுவி அப்புறம் வந்து இந்த மிஷினில் வந்து இருந்தேன்னு சொன்னால் எல்லாமே வந்து கையில் வரும். சாப்பாடுல இருந்து தேத்தண்ணில இருந்து எல்லாமே வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு அந்தந்த டைமுக்கு தருவா. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு நாளுமே வந்து அம்மா இல்லாதால பெரிய கரைச்சலா இருந்தது. நாங்கள் கடையெல்லாம் சாப்ப சாப்பாடு கட்டினாங்க. நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைக்க நாலு மணி அது மேலே சமைச்சு தந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று அப்பா தான் ஃபுல்லாகவே வந்து நேற்று சமைச்சு தந்தாரு. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் tailoring வேலையால நான் இருக்கிறபடியே தான் இப்போ அம்மா இல்லாட்டியும் வந்து வீட்டு வேலை வந்து செய்யலாம இருக்கு. அப்போ இன்றைக்கு வந்து tailoring எல்லாமே வந்து யாருக்கு எங்களோட செல்லாக்காக்கு, அதாவது வந்து பெரிய மச்சாருக்கும் சின்ன மச்சாருக்கும் வந்து சொல்லி கொடுத்துட்டேன். உண்மையா வந்து அதை நான் இது ஒரு என்னன்னு சொல்றேன் பிரியோசனமா இருக்கும். நெடுகாலமே வந்து நான் இருந்து மிஷின்ல தைக்கிறேன் விட பாத்தீங்கன்னு சொன்னா செல்லாக்கா நேரத்துக்கு பழகிட்டா. அவங்க நேற்று ஒரு சட்டையுமே வந்து வெட்டி கொடுத்தேன்னா இப்படி தைங்கன்னு சொல்லி அதே மாதிரியே வந்து நல்லா நீட்டா வந்து தைச்சிருக்கிறோம். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு தைச்சதை. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா மச்சால் மற்ற எங்களோட சின்ன மச்சால பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து பேர்ல் அடிப்போம்னு சொல்லி தான் நாங்க விட்டுருந்தோம். நாங்க என்னன்னு சொன்னா இதுக்கு வந்து இடையில வந்து வண்ணாத்தி பூச்சி வரும். அதை வந்து நாங்க இந்த சட்டையை தச்சு கொடுக்க வந்து அவ வந்து பேர்ல் அடிக்கட்டு பண்ணிட்டு அந்த வண்ணாத்தி பூச்சி பாத்தீங்கன்னு சொன்னா வேற வந்து எங்களுக்கு லேட் ஆகுது. இன்றைக்கு தான் அம்மா எல்லாமே வந்து வாங்கி கொண்டு வரா, அதை வச்சு அடிக்கணும். அப்ப அவ கூப்பிட்டு நாங்க தச்சு தச்சு கொடுக்க அவ வந்து இதுல வந்து பேர்லை வச்சு வண்ணாத்தி பூச்சி அடிப்பாண்டு. ஆனா அந்த வண்ணாத்தி பூச்சி வராத காரணத்தினால அவளுக்கு வந்து வேலையே இல்லை, சும்மா தான் இருக்கிறா. மற்றபடி எல்லா வேலையும் தேத்தனி எல்லாமே வந்து ஊத்தி தருவா. என்னை பார்த்து நான் என்னன்னு சொன்னா இப்படியே ஆளை விட்டா வந்து இப்ப நான் எதிர் எதிர்காலத்துல வந்து நாங்க வந்து எல்லாருமே சேர்ந்துதான் வந்து தச்சு தைக்கணும், வேலை வந்து செய்யணும். அவ அவாக்குமே வந்து என்னன்னு சொன்னா இதெல்லாம் வந்து மிஷின்ல வந்து தைப்பா, எப்படி தைக்கிறேன்னு தெரியாது. அதை வந்து நான் இப்ப சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுத்தபடி முதல் சொன்னோம் என்ன அண்ணி என்ற மாதிரி தான் கதைச்சா. பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சுருக்கை வந்து நான் சொல்லி கொடுத்தேன்னா தைச்சிட்டாருனாக்கா ஃபுல்லாக பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சுருக்கை வந்து தைச்சிட்டு இப்ப வந்து அஸ்மி ஏத்த போயிட்டா. உண்மையா வந்து எந்த வேலையுமே வந்து எங்களால முடியும்னு சொன்னா தான் வந்து அது உண்மையிலேயுமே வந்து எங்களால முடியும். ஏழாதுன்னு சொன்னா அது தொடக்கத்திலேயே ஏழான்னு நினைச்சிட்டோம்னு சொன்னா அது வந்து எங்களுக்கு ஏழாதான். எதுவுமே வந்து நாங்க மனம் நினைக்கிற மாதிரி தான் எல்லாமே நடக்கும். பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து தச்சு வச்சுட்டு போயிட்டா. அப்ப இன்றைக்கு நான் என்ன சொன்னேன்னா நீங்களே எல்லாம் நான் சொல்லி சொல்லி தர தைங்க, நான் வீட்டுல வடிவா சமைச்சு உங்களுக்கு நல்ல வடிவா சாப்பாடு தரேன். பாத்தீங்கன்னு சொன்னா நாங்களே தையல் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இங்க காட்டுங்க பாருங்கள்.
எல்லாமே வந்து நேற்றே வந்து நாங்கள் எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதை வந்து சுருக்கி சுருக்கி தைக்கணுமெண்டு. இந்த லைனிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் லைனிங் நான் நேற்று தைச்சி கொடுத்தேன்னா இந்த அளவுக்கு வந்து நெட்டு அப்படியே சுருக்கி தைச்சிக்கொண்டா சரியாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக அவங்களோட ஒர்க் வந்து நல்லா நீட்டாக. சில பேர் நிற்கலாம்னு உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃப்ளோக்கை தைக்க தந்தோன்னே நீங்கள் புதுசாக அவைகளுக்கு தைக்க கொடுக்குறீங்க அப்படி இப்படின்னு மாதிரி பாருங்க, எவ்வளோ நீட்டாக செஞ்சிருக்கணும்ண்டு. எல்லாமே வந்து நாங்கள் மற்ற வந்து என்னொன்று இதை சொல்லிக் கொடுக்க பழக பழகத்தான் மற்ற வந்து அவங்களும் தானாக வந்து தைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நான் இல்லாட்டினாலும் தாங்களே வந்து இப்போ வந்து செல்லாக்காக்கு தைக்க எல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம், எல்லாமே தெரியும். அந்த பிளவுஸ் அதாவது வந்து மேலே கழுத்தை எப்படி தைக்கிறது, கை எப்படி தைக்கிறது எல்லாமே பழகிட்டா, இதுவும் பழகிட்டா. இனி வந்து வெட்டத்தான் சொல்லி கொடுக்கணும். இனி அவாக்கு வந்து அடிப்படை அதாவது பிளவுஸ் எல்லாம் எப்படி வெட்டு தைக்கிறேன்னு சொல்லி கொடுக்கணும், வேற ஐட்டம் சொல்லி கொடுக்கணும். சரி, உங்களோட வேலையை பாருங்க, நான் போய் வந்து சமைச்சு கொண்டு வருவேன். வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அவங்க தைக்கட்டும், நாங்கள் வந்து இங்கே வந்து சமைப்போம். என்ன சமையல்னு சொல்லி பார்ப்போம். வாங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நண்டு குழம்பு. நண்டு வந்து கழுவி நீட்டாக எல்லாம் துப்புரவு செய்து வச்சிருக்கிறேன். இங்கால வந்து நண்டுக்கு தேவையான புளி ஊற விட்டுருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகா, வெங்காயம், உள்ளி. இங்கால வந்து அடுத்தது வந்து நாங்கள் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வரைக்கு வந்து கீரையை வந்து வடிவாக கழுவி துப்புரவு எல்லாமே செஞ்சு வச்சிருக்கோம். இங்கே வந்து கீரைக்கு வந்து தேங்காய் பூ, பெரிய பால், கடைசி பால். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்புக்கு உள்ளி மிளகு எல்லாமே சேர்த்து இடிச்சு வச்சிருக்கேன். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் டக்குன்னு வந்து வெளியில அடுப்பில் தான் மண் சட்டியில டக் டக்குன்னு வச்சு இறக்க போகிறோம். வாங்க சமைச்சிட்டு எல்லாருமே வந்து சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லாமல் கறியை வந்து அடுப்பில் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து ரின்ஸ் கரைச்சி கொடுப்போம். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாளுமே பெரிய அளவில் வந்து என்ன சொல்கிறேன், நான் சொன்ன மாதிரி சாப்பாடும் இல்லை, மற்ற அந்தந்த டைமுக்கு மற்ற வெயில் அதோட அப்படியே பேசாமல் அந்த இன்றைக்கு வந்து நல்ல வடிவாக வெயில் என்றாலும் ஒரு கூலாக நல்லா குடிக்க நல்லா இருக்கும். ரின்ஸ் எல்லாம் கரைச்சி கொடுத்து வடிவாக சாப்பிடுவோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அடுத்த வேலையை வந்து தொடங்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ கறியை வைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சட்டி வச்சு வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதுக்கு வந்து வெந்தயம், உள்ளி தாளிப்போம். ஓகே, இப்போ இதுக்கு வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். ஓகே, இப்போ வந்து இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை எல்லாம் நல்லா தாளிச்சிடும். ஓகே, இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் எல்லாம் வதங்கி கொண்டு வரைக்கும் நாங்கள் அதுக்கு வந்து தக்காளி பழம் போடுவோம். தக்காளி பழத்தை நல்லா அந்த எண்ணெயோட வதங்க விடும், வதங்கட்டும்.
ம் ஒட்டா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தக்காளி பழம் வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ இதுக்கு வந்து தூள் மஞ்சள் தூள் போடுவோம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு இப்போ வந்து நாங்கள் பால் விடுவோம். ஓகே, தூள் போட்டு இப்படி வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது வந்து கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நாங்கள் வந்து நண்டை போடுவோம். கொதிக்கட்டும். இதை வந்து நான் மூடி விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்தி வந்திருக்கிற டைமில் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த நண்டை வந்து நல்லா நீட்டாக கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த நண்டை வந்து நாங்கள் இதுக்கு போடுவோம். ஓகே, இந்த நண்டை போட்டிருக்கேன் தானே, இதோட வந்து இன்னொரு மசாலா வந்து சேர்க்க போகிறேன், காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட வந்து நாங்கள் இதில் தேங்காய் மற்ற வந்து மிளகு, சின்ன சீரகம், பெரிய சீரகம் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சிருக்கிறோம். கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மா வந்து இந்த மசாலா வந்து போட மாட்டா. ஆனால் இது வந்து நீங்கள் சேர்த்து பாருங்க, உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும் நண்டு கறிக்கு சேர்த்தா. இப்போ வந்து இதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்படியே இதையும் சேர்த்து ஊற்றி கொதிக்க விடுவோம் நல்லா.
என்ன கறி?
நண்டு கறி
நண்டு கறி சூப்பர்ல.
பாருங்க. ஓகே, இது கொஞ்சம் கொதிச்சு அப்படியே வத்தி வரட்டும்.
என்னது?
அஞ்சு நிமிஷத்தால டக்குன்னு எடுத்துடுவேன். ஏன்னு சொன்னால் இந்த நண்டு வந்து நிறைய நேரம் அவிஞ்சா டேஸ்ட் இருக்காது, அந்த இதுக்குள்ளேயெல்லாம் அந்த தண்ணி மாதிரி போய் இதாக இருக்கும். அதனால வந்து கொஞ்ச நேரம் தான் அவிய விடுற நண்டை வந்து கடைசியாக போடுறேன் நான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் இறக்கம். கறியை பாருங்க எப்படி வந்திருக்கோண்டு. ஓகே, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வந்து பருப்பு கறி வைக்க போகிறோம். பருப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு அவிய விட்டுருக்கேன். நல்லா அவியட்டும் இது. இப்போ பருப்பு அடுப்பில் வச்சுருக்கோம். அதுக்கு இடையில வந்து நான் ரிங்ஸ் கரைச்சிட்டேன். கொஞ்சம் கூட கொஞ்சம் வேலை செய்கிறா வேலை செய்கிறாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பருப்பு கறி வந்து ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதுக்கு வந்து பால் விட்டு உடி இடித்த உள்ளி மிளகு சீரகம் எல்லாம் போட்டு மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டர் கட்டர் தூள் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் தக்காளி பழம் போட்டிருக்கேன் பருப்புக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பருப்பு கறியும் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நான் கீரையை வந்து வறுத்தெடுக்க போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கீரையை வந்து வறுப்போம் நாங்கள். எண்ணெய் கொதிக்கட்டும். தாளிச்சு வச்சுட்டு இது கொஞ்சம் வதங்கட்டும். ம் ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரையை வந்து இதுக்குள்ள போட்டு கீரைக்கு தேவையான உப்பையும் போடுவாங்க. உப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஓகே, இதை வந்து மூடி விடுவோம். கீரை நல்லா அப்படியே இந்த வெக்கையில் அவிஞ்சு வரட்டும். சொன்னால் அந்த கீரை வந்து நல்லா அப்படியே வறுபட்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலந்து தேங்காய் பூ வந்து இதுக்கு போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே, நாங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வரைக்கும் பண்ண சொன்னால் சமையல் ரெடி. ஓகே
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் ரெடி. பார்ப்போம் என்ன சமையல்னு. பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை வர, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு பால் கறி,
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து நல்ல சூப்பரான நண்டு குழம்பு. இங்கால நாங்கள் அடுப்பில் போட்டு வடிச்சடிச்சு வடி வடிச்செடுத்த குத்தரிசி சோறு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் சாப்பிடுவோம். பாப்போம், இங்கே வெளியில் தச்சு கொண்டு இருந்தாக்கள் நிலைமை என்ன மாதிரியோ தெரியல. போய் பார்த்துட்டு எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து எங்களுடைய சாப்பாடு ரெடியாக பார்த்தீங்கன்னா சொன்னால் நேரம் இன்றைக்குமே வந்து மூணு மணி தான். அந்த என்னது ஆதவன் படத்துல வடிவேல் சொல்லலாம் தெரியுமா, விடிய சாப்பாடு பன்னெண்டு மணிக்கு அப்ப மதிய சாப்பாடு பின்னேற நாலு மணிக்கு அப்ப இரவு சாப்பாடு அது விடிஞ்சிட மாட்ட மாதிரி எங்கட எங்களோட இந்த தையல் தொடங்கிலேருந்து இப்படியே போய் கொண்டிருக்கு.
விடிஞ்சு
பார்த்தீங்கன்னா சொன்னா மூன்று மணி கீரை நண்டு பருப்பு சாப்பிடு சாப்பிட்டு பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிற செல்லாக்கா தான் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
ஏன் திக்குது கதை?
இப்படி ரெண்டு நாட்கள் எப்படி இருக்காக்கா? இன்னும் வாய்க்க ஒன்று எல்லாம் முன்னா சேர்த்து வைக்கல போல இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிடோம். சாப்பிட்டுட்டு எங்களோட அம்மா யாழ்ப்பாணத்துலேருந்து துணி வாங்கி கொண்டு வந்துட்டா. அந்த பட்டர்ஃப்ளை துணி அதையும் உங்களுக்கு காட்டுறோம் நாங்கள் என்னென்ன அடிக்க போகிறோம்னு சொல்லி. இப்போ நீங்கள் வடிவாக இருந்து சாப்பிட்டுட்டு போய் எங்களோட வேலையை தொடங்குவோம். ஓகே, பார்த்துருப்பீங்க நாங்கள் நல்ல வடிவாக சமைச்சு சாப்பிட்டதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மற்றா பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வேலை வந்து என்ன முடியலண்டு இந்த கவுன் தைக்கே சொல்லியிருந்தாங்க. பாருங்க, கவுனை வந்து நாங்கள் டம்மிக்கு வந்து போட்டோன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து அதோட வந்து உள்ளுக்கு வந்து கொஞ்சம் பக்ரம் போட்டிருக்கோம். பக்ரம் போட்டபடியாக நல்ல அழகா இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்களா. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது இப்படி இருக்குது. இதை வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க, இதுக்கு வந்து இடையில வந்து பட்டர்ஃப்ளை வருமெண்டு பட்டர்ஃப்ளை துணி வந்து வாங்கி கொண்டு வந்தாங்க. அது பார்த்தீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த பட்டர்ஃப்ளை துணி. இது வந்து இப்படியே வண்ணாத்தி பூச்சி துணியா வரும். நாங்க இதை வாங்கி வந்து இதை வேறையா வந்து வெட்டி வெட்டி எடுக்கிறோம். வெட்டி வெட்டி எடுத்து இதை வந்து நாங்க இதுல இப்படி வைக்கிறதுக்குங்க,
அதை காட்டாம சின்னது
இப்படி வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால ஒரு சட்டை ஒன்று நாங்க அடிச்சு வச்சிருக்கிறோம் பாருங்க. இது வந்து சின்ன கவுன், சின்ன சட்டைக்கு வந்து நாங்க இங்கே எப்படி அடிச்சிருக்கிறோம்னு சொல்லி இப்படித்தான் வந்து பெருசுக்கும் வரும். பாத்தீங்களா? இதுல வந்து என்ன ஒரு இது வேற ஒன்று வேணும்னு சொன்னா இதுல வந்து ஒரு போ வந்ததுன்னு சொன்னா எங்களோட சட்டை வந்து முடிஞ்சிடும். பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா சட்டையுமே நாங்க வந்து தச்சு முடிச்சிட்டோம். இனி வந்து எங்களுக்கு இந்த போ இது பட்டர்ஃப்ளை மடிச்சிட்டு பின்னுக்கு போவும் தான் வைக்கிற வேலை. பாத்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு தச்சு முடிஞ்சோடனே. இப்ப நாங்க வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா இப்ப வட்டி கொண்டிருக்கிறோம். நாங்க வந்து அதுல மூன்று சைஸ்ல வந்து இருக்குது. அதையும் வந்து ஒவ்வொரு ஒரு சைஸா வந்து எப்படி அடிக்கிறோம்னு சொல்லி பார்த்துட்டு கீழே வந்து கொஞ்சம் பெருசு, அதையும் விட கொஞ்சம் சின்னன் அதுக்கு மேல வரும், அதுக்கு மேல அதையும் விட கொஞ்சம் சின்னன் வரும். பார்த்து பார்த்து ஃபுல்லா வந்து அடிக்க போறோம். அடிச்சு முடியும் உங்களுக்கு காட்டுறோம் இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் நாங்க வந்து பேர்ல் அடிக்கிறோம். இந்த வண்ணாத்தி பூச்சியை வச்சு அதுக்கு மேல வந்து ஒரு குண்டு ஒன்றை வச்சு அடிக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா இது அடுத்த காட்டுறேன் உங்களுக்கு. அந்த அளவை பார்த்து பார்த்து நேராக வச்சு அடிக்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு ஒரு முத்துக்கு இந்த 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 பின் போட்டுட்டு அப்புறம் இந்த முத்தை மேலே வச்சுட்டு வண்ணாத்தி பூச்சிக்கு மேலே வச்சு அடிக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் பேர்ல் அடிச்சு கொண்டிருக்கிறோம். பாருங்க, பேர்ல் அடிக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு. எதையுமே வந்து உண்மையா பார்க்க வந்து எங்களுக்கு சில நேரத்துல வந்து நாங்க கூட நினைக்கிறது என்னன்னு சொன்னா பார்க்க வந்து எதையுமே பார்த்துட்டு இதுதான் இது பெரிய வேலையான்ற மாதிரி அதை அதை வந்து அந்தந்த நிலைமையில வந்து செஞ்சு பார்க்க தான் வந்து எங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு தான். இப்படியே இருந்து பேர்ல் அடிக்க வந்து அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாக்க போட்டுட்டு இருந்து அடிக்கணும். இங்கால நாரி வந்து பெண்ட் அடுக்குது எங்களுக்கு. இப்படி வந்து எத்தனை சட்டைக்கு ஒரு சட்டைக்கு வந்து எத்தனை வண்ணாத்தி பூச்சி வேற நினைக்கிறீங்க? எத்தனை அக்கா வருது? அதுல என் பிள்ளை துணியில மார்க் போட்டா
அதான் இருக்கு. கண்ணும் தெரியுதுல கடைசியில.
கண்ணும் தெரியும், இதுல ஒண்ணும் தெரியும். இந்த
அதை உயர்த்தாங்க.
பாத்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதை இதுக்குள்ள வச்சு எடுத்து ஓகே ஓகே இது நாங்கள் வந்து கீழே போடணும். இப்போ மேலேயாலே இப்படி சும்மா டக் டக்குன்னு அடிச்சுட்டு போறதுனால சுகமா இருக்கும். தெரியும் இப்போ போட்டு
அப்படி ஒரு மிஷின் இருந்தா தாங்கி தாங்க.
அப்படி மிஷின் இல்லையே
அப்படி இருக்காது. ஏன்னா துணியில இந்த பிடிக்கிறதுக்காக கீழே மேலே விட மினாக்கொட்டு செய்யணும்.
கீழே. அப்ப
நாரியெல்லாம் சும்மா அந்த மாதிரி
பெண்ட் எடுக்குது எங்களுக்கு நேரியெல்லாம் உண்மையா. அதான் இது இப்ப என்னத்துக்காகன்னு சொன்னா நாங்களுமே பார்க்க ஒரு வேலையா இப்ப இதண்டு இல்லை, நாங்களுமே எதையுமே வந்து வடிவா இருக்கும் பார்க்க கேட்ட கண்டா இப்படியா இதை வந்து ஈஸியா செய்திடலாம்.
பார்க்க ஈஸியாக இருக்கும்.
பார்க்க பார்க்க வந்து ஈஸியா இருக்கும்.
ஆனால்.
அக்கா சொன்ன மாதிரி பார்க்க ஈஸியா இருக்கும். அதை ஒரு செஞ்சு பார்க்க தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு மினக்கெடு. மற்ற வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. இப்ப இப்ப நாங்க இப்ப ஒரு சட்டையை நாங்க வந்து தைக்கிறோம்டா, தைச்சிட்டு நாங்க வந்து விலையை சொல்லிக்க வந்து நாங்க செஞ்ச வேலைக்கு வந்து கட்டாயம் வந்து அந்த கூலி எடுத்தே ஆகணும். அது வந்து நாங்க செய்யற தொழில்ல கூடுதலா வந்து நாங்க ஆட்கள் பார்க்கல. அது ஏன்னு சொன்னா எங்களோட டைம், மற்ற வந்து எங்களோட நாங்க மினக்கிறது வடிவா இருக்கணும்ன்றதுக்காக நாங்க செய்யறது எல்லாத்துக்குமே சேர்த்து தான். சில பேர் வந்து கடையில வாங்கிக்க யோசிப்பி, நம்ம என்னன்னு சொல்றது, கடையில வாங்கிக்க இதையும் விட ரேட் கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிப்போம். இப்ப கடையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாங்கலாம், போனோடனே வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது, டிசைன் இருக்கு, அதை நாங்க பார்த்துருக்கோம். இப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கூடுதலா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்து பார்த்து தைக்கிறோம் நாங்க, எங்களுக்கு ஏற்ற மாதிரி. அப்படி என்ற எடுக்க வந்து இப்போ சில நேரம் நீங்கள் அவங்க தரலாம், நான் சும்மா நார்மல் சட்டையை தைச்சிட்டு தந்துட்டு காசு குறைவாக எடுக்கலாம். இப்போ நீங்கள் தார டிசைனுக்கு தைக்கிறேன்னு சொன்னால் வேலையில் வந்து கூடவா இருக்கும். அதுக்கேற்ற காசு வந்து இந்த தொழில் இல்லை, எந்த தொழிலையுமே வந்து நாங்கள் செய்யறதுக்கு வந்து சம்பளம் வந்து எடுத்தே ஆகணும். என்ன சொல்றீங்க அக்கா?
ம்.
மேக்கப்பா இருக்கட்டும், tailoring கா இருக்கட்டும், மேசன் வேலையா இருக்கட்டும், என்ன வேலைக்குமே வந்து அக்கா நூறுரூவா குறைக்கலாதா, இருநூறுவா குறைக்கலாதா, அந்த இது குறைக்கல. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா குறைவு, இஞ்சால கூட எங்களோட வேலைக்கு வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து காசு எடுக்கலாம். ஓகே,
அக்காச்சி கொஞ்ச நேரம் சாஞ்சிருக்கு.
அப்படியே இங்கே இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா மூணு பேருமே மாறி மாறி அடிச்சு அடிச்சு ஏழா அது கழிச்சு போனோம். அடுத்து வந்து இன்னொரு ரெண்டு மிஷின் வாங்கினாங்க, பேர் அடிக்கிற மிஷின் இன்னொன்று வாங்கினாங்க. என்னன்னு சொன்னால் வேலை வேலையை வந்து நாங்கள் நேரத்துக்கு முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி வந்து வாங்கினாங்க. ஆனால் இந்த இப்படியே இருந்து அடிக்க அடிக்க டோல்ல போட்டு அடிக்கையும் பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே போடுறது விழுகுது. அப்போ இப்படி கீழே வச்சு தான் அடிக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி அடிக்கையும் வந்து இங்கே இஞ்சால நாரி பெண்ட் எடுக்குது. ஓகே, நாங்கள் அடிப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு வந்து நல்ல வடிவாக சமைச்சு எல்லாமே வந்து சாப்பிட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வேலை எல்லாமே வந்து இப்படி வடிவாக நடந்து கொண்டிருக்குன்றதையும் பார்த்து பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு தான் எல்லா வேலையுமே வந்து செய்கிறோம். என்னன்னு சொன்னால் பார்க்க ஈஸியாக இருக்கும், ஆனால் வந்து செய்யக்க தான் அது தெரியும். வடிவாக எல்லாமே செய்து நாங்கள் வந்து முடிச்சுட்டு அதை வந்து இன்னொரு வீடியோவாக நான் போடுறேன். அதோட வந்து இப்போ வீடியோ முடிச்சு கொள்ளுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.